ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த மூன்றாம் காலாண்டுல நம்ம படிக்க போற பாடத்தோட தலைப்பு பொன்னிலும் மேலானது. பாடம் 6. ஈவ்லின் அப்படின்ற ஒரு பாப்பா இருந்தாங்க. அந்த ஈவ்லின் பாப்பா அவங்க ஸ்கூல்ல போய் அன்னைக்கு புது விளையாட்டு விளையாண்டாங்க. வீட்டுக்கு வந்த பிறகு அவங்க அம்மா கிட்ட, மம்மி மம்மி, இன்னைக்கு புது விளையாட்டு நான் ஸ்கூல்ல விளையாண்டேன் ஒரு பொருளை வச்சு, எனக்கு அது வாங்கி கொடுங்க வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னான். உடனே அவங்க மம்மி, ஈவ்லின், இந்த பொருள் கிடைக்காது, அதுக்காக நீ வருத்தப்படாத, நாம் ஒருவருக்காக ஒருவர் படைக்கப்பட்டிருக்கிறோம், அதுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். ஒரு பிச்சைக்கார அணைஞ்ச மகிழ்ச்சிய இந்த பாடத்துல பாரு வா அப்படின்னு சொன்னாங்க. நம்மளும் பாப்போமா? Let's go.
Hi Titus,
Hi uncle.
நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன் அங்கிள், நீ நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன் டைட்டஸ்.
ஆ சரி, இன்னைக்கு நம்ம எத்தனாவது பாடம் பார்க்க போகிறோம்?
ஆறாவது படம் பார்க்க போறோம் டைட்டஸ்.
சரி, அந்த பாடத்தை கற்றுக்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்கே.
நான் சொல்லித்தரேன் டைட்டஸ்.
ஆ சொல்லித்தா.
டைட்டஸ், நீ சர்ச்சுக்கெலாம் போவியா?
ஆ நான்லாம் தவறாமல் போயிடுவேன்ப்பா சர்ச்சுக்கெலாம்.
அப்ப சர்ச்சுக்கு போயிட்டு வெளியில யாரையாச்சும் பார்த்துருக்கியா?
ஆ பார்த்துருக்கேன் அங்கிள். இந்த காசு கேட்டுட்டு உடம்பு முடியாதவங்கெல்லாம் பிச்சை கேட்டுக்கிட்டு இருப்பாங்க அங்கிள்.
கரெக்டாக சொன்ன டைட்டஸ். அந்த மாதிரி தான் பேதுரு அங்கிளும் யோவான் அங்கிளும் ஆலயத்துக்கு 9ஆம் வேலையில போயிட்டு இருந்தாங்க.
என்னது 9ஆம் மணி வேலையா?
ஆமா டைட்டஸ், 9ஆம் மணி வேலைன்னா நம்ம டைம்ல சாயந்தரம் 3 மணின்னு அர்த்தம் டைட்டஸ்.
அப்படியா அங்கிள்?
போயிட்டு இருக்கும்போது நிறைய பிச்சைக்காரங்களா இருந்தாங்களாம். அதுல ஒரு பிச்சைக்காரன் பிறக்கும் போதே சப்பானியா இருந்தானா டைட்டஸ்.
அப்படியா அங்கிள்?
ஆமா டைட்டஸ்.
ஆ
அப்ப அந்த ஊர்ல உள்ள ஜனங்கள்லாம் அவனை தூக்கிட்டு போய் ஆலயத்துக்கு முன்னாடி வைப்பாங்களாம். அவன் சாயந்தரம் வரைக்கும் பிச்சை எடுத்ததுக்கப்புறம் அவனை திருப்பியும் எடுத்துட்டு போய் விட்டுருவாங்களாம் டைட்டஸ்.
அப்படியா அங்கிள்?
ஆமா டைட்டஸ்.
ஆ
அப்படி இருக்கும்போது பேதுரு அங்கிளும் யோவான் அங்கிளும் அங்கே போனாங்களாம். போகும்போது பேதுரு அங்கிளும் யோவான் அங்கிளும் அந்த பிச்சைக்காரனை பார்த்துக்கிட்டே இருந்தாங்களாம். அந்த பிச்சைக்காரனும் பேதுரு அங்கிள் யோவான் அங்கிளையும் பார்த்துட்டு இருந்தானா.
ஆ அப்படியா அங்கிள்?
ஆமா டைட்டஸ். அந்த பிச்சைக்காரன் நினைச்சானா, இவங்கள்ட்ட பொண்ணும் வெள்ளியும் நிறைய இருக்கும் போல, நம்மளுக்கு ஏதாச்சும் தருவாங்களா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தானா. அப்ப அந்த பேதுரு அங்கிளும் யோவான் அங்கிளும் போய் நீ நினைக்கிற மாதிரி என்கிட்ட பொண்ணோ வெள்ளியோலாம் இல்லை, ஆனால் என்கிட்ட இருக்கிறத உனக்கு தரேன் அப்படின்னு சொன்னாங்க டைட்டஸ்.
பொண்ணு வெளியில என்ன இருக்கும்?
சொல்கிறேன் இரு. கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட அப்படின்னு சொன்னாங்களாம் டைட்டஸ். அப்படி சொன்ன உடனே பொறுமையா எந்திரிச்சானா. எந்திரிச்சு நடந்தானா, ஆடுனானா. நீனே பாரு டைட்டஸ்.
எப்படிப்பா இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கப்ப பேதர் அங்கிள் யோசிச்சாங்களாம், இதுதான் ஏசப்பா சொல்ல நல்ல சான்ஸு, இதை நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்ட்டு அவங்கள்ட்ட சொன்னாங்களாம், இஸ்ரவேலரே, நீங்கள் இப்போ ஆச்சரியப்படுறது என்ன? நீங்கள் மேசியா வரணும்னு நினச்சிங்க, அவர் வந்தார், நீங்கள் அவரை கார்பெண்டர் பையன் தான் நினச்சிங்க.
என்னது கார்பெண்டர் பையனா டைட்டஸ்?
ஆமாம் அகில், முற்பிதாக்கள்லாம் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இவங்கெல்லாம் தங்களை தேவனை மகிழ்ச்சியாக வழிபட்டாங்க. ஆனால் நீங்களாம் கொலை செஞ்சீங்க.
கொலை செஞ்சுட்டாங்களா டைட்டஸ்?
ஆமா, சிலுவையில் அடிச்சாங்களே ஏசப்பாவை, கொலை செஞ்சிட்டீங்க.
ஆமா டைட்டஸ்.
அப்பையும் பிதாவாகிய தேவன் வந்து அவங்க ஏசப்பாவை 3ஆம் நாள்ல உயிரோடு எழுப்ப வச்சாங்க. ஆனா நீங்களாம் அவங்கள வழிபடாம கொன்னுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரசங்கம் பண்ணிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் மனம் திரும்பி இயேசுவை நம்புனாங்க. அந்த மாதிரி நம்புனவங்களே 5000 பேரு.
5000 பேரா டைட்டஸ்?
ஆமா அகில், 5000 பேர் நம்புனாங்க ஏசப்பாவை.
அப்படியா டைட்டஸ்?
ஆமா அகில், இந்த சப்பானிங்க குணமாக்குறதை பத்தி இந்த அதிசயத்தை கண்டு நிறைய பேர் நம்புனாங்க. நம்மளும் நம்புனோம்னா நம்ம வாழ்க்கையிலும் ஏசப்பா அற்புதங்கள் செய்வாங்க.
கரெக்டா சொன்ன டைட்டஸ்.
அகில், இந்த பாடத்தோட மனப்பாட வசனம் உனக்கு தெரியுமா அகில்?
ஆ தெரியும் டைட்டஸ்.
இங்க சொல்லு பார்க்கலாம்.
இயேசுவை காண விரும்புகிறோம். யோவான் 12:21.
கரெக்டா சொன்ன அகில்.
டைட்டஸ், இந்த பாடத்தோட கருப்பொருள் என்னன்னு தெரியுமா டைட்டஸ்?
ஆ தெரியும் அகில். பிறருக்கு உதவும் போது நான் அவர்களுக்கு இயேசுவை காட்டுகிறேன்.
கரெக்டா சொன்ன டைட்டஸ்.
ஆ அகில், இந்த வாரத்தோட புதிர் எத்தனை அகில்?
இந்த வாரத்தோட புதிர் 6.
அங்க பாரு, வலது புறத்துல இருந்து படி இந்த வாரத்தோட மனப்பாட வசனம் உனக்கு தெரியும்.
அப்படியா டைட்டஸ்?
ஆ படி பார்க்கலாம்.
இ ஏ சு வை இயேசுவை காண காண விரும்புகிறோம். வி ரு எம் பு கி ரோ எம் விரும்புகிறோம். இயேசுவை காண விரும்புகிறோம்.
கரெக்டா சொன்ன அகில். இந்த வாரத்தோட பாடம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் புது பாடத்துல உங்களை சந்திக்கிறோம். God bless you.
God bless you. Bye bye.
Bye bye.